ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடிய செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியுமா? இந்த மாதத்துல நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு பல விஷயங்கள் உங்களோட மனதுல ஓடிட்டு இருக்கும். உங்களோட கேள்விகளுக்கு எல்லாமே பதில் சொல்லும் வகையில இந்த பதிவு இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதன் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நல்லதா என்ன நடக்கும், கெட்டதா என்ன நடக்கும், கெட்டதை விளக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாமர்த்தியசாலிகளா திகழக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு சுயமரியாதையை விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரங்கிட்ட கொடுத்துட்டா அந்த வேலையை ஆத்மார்த்தமா செய்வீங்க. ஒருத்தருடைய நம்பிக்கைக்கு உரியவங்க யாருன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க தான். அது ஏன் சொல்றேன்னா, தன்னை நம்பி யாரு வந்தாலும் சரி அவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமா செய்வீங்க. மற்றவங்க தேவையில்லைன்னு சொல்லி தூக்கி போடுற ஒரு பொருளை கூட உபயோகம் நிறைந்ததா மாற்றக்கூடிய திறமை கொண்டவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க. யாரோட மனதையுமே நீங்க புண்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. கொடுக்கும் மனப்பான்மை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தாராளமா இருக்கும். யாரையுமே உதாசனப்படுத்த மாட்டீங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அதை நல்ல கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடியவங்க தான் நீங்க. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில நீங்க உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதே போல மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற விஷயத்திலையும் சரி, ஒரு விஷயத்தை புரிய வச்சு தெளிவுபடுத்துறதுலையும் சரி, உங்களை விட சிறந்தவங்க யாருமே இல்லை. இப்படி சிறப்பாக வாழக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க. உங்களோட வாழ்க்கையில என்ன செஞ்சா நீங்க நன்மைகளை பெற முடியும்? எல்லோருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மையை மட்டும் செய்கிறோம். ஆனா நம்மளோட வாழ்க்கையில ஏன் இவ்வளோ பிரச்சனை நம்மளை துரத்துது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களோட மனதுல ஓடிட்டு இருக்கும் இல்லையா? அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, எந்த இறைவனை எப்படி வழிபட்டா நன்மையை நீங்க பெற முடியும் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல பார்க்கலாம். செவ்வாய் பகவான் உங்களோட ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொன்னோம். செவ்வாய் பகவானோட அருளாசி மட்டும் ஒருத்தங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க வந்துட்டு செவ்வாய் தோஷத்திலிருந்து விலக்கு பெறக்கூடிய அமைப்பையே பெறுவாங்க. வாழ்க்கையில ஏற்றமும் சரி நல்ல மாற்றமும் சரி இது கிடைக்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் வழிபாடு ஆகச் சிறந்தது. அது மட்டும் இல்லாம கடன் தொல்லையிலிருந்து கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்குமே செவ்வாய் பகவான் உறுதுணையா இருப்பாரு. இப்படிப்பட்ட செவ்வாய் பகவானை நீங்க செவ்வாய் கிழமையில வழிபட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க உங்களோட வாழ்க்கையில பெற முடியும். பகைவர்களை எதிர்க்கக்கூடிய சக்தி, வீரம், சகோதரர்களுடைய இணக்கம், பரிவு, வீடு, நிலம் இது எல்லாமே பெறக்கூடிய அமைப்பை நீங்க பெற முடியும்.
சண்டையிலையும் வாக்குவாதத்திலையும் வெற்றி வெற்றி பெறக்கூடிய அமைப்புமே செவ்வாய் பகவானை வழிபடுவதால் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய கிழமையாகவும் பார்க்கப்படுது. அன்றைய தினம் நீங்க முருகப்பெருமான் தரிசனம் செய்யறதையுமே சிறப்பான முன்னேற்றமா இருக்கும். காரிய தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர உங்களுக்கு முருகப்பெருமானுமே அருள் செய்வார். முருகப்பெருமானின் பரிபூரண பலமும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு செவ்வாய் பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம்கம் செவ்வாய் பகவானே போற்றி அப்படின்னும், முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம்கம் முருகா போற்றி அப்படின்னும் இந்த மந்திரத்தை மூன்று முறை மறக்காம நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் வழிபாடு மற்றும் முருகன் வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் நீங்க நினைச்ச ஒரு நல்ல விஷயம் கைகூடி வருவதை கண் கூட பார்ப்பீங்க. எல்லா விதத்திலையுமே நன்மைகள் உங்களை வந்து சேரும். இப்போ வந்துட்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த விருச்சிகம் ராசியில மூன்று நட்சத்திரம் இருக்கு. விசாகம், அனுஷம், கேட்டை அப்படின்னு மூன்று நட்சத்திரக்காரங்களை எந்த ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லுங்க. அதே போல நீங்க எந்த ஊர்ல இருந்து நம்மளோட பதிவை பாக்குறீங்க அப்படிங்கிறதுல கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் சுகஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்காங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு. கலஸ்திரஸ்தானத்தில் சூரியனும் புதனும், அஷ்டமஸ்தானத்தில் குருவும், பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடர் நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம சொன்ன கிரக நிலைகள் வந்துட்டு புதன் பகவான் கலஸ்திர ஸ்தானத்திலிருந்து அஷ்டம ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறும் பொழுது செவ்வாய் பகவான் பாக்கிய ஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறாரு. அதே போல சூரிய பகவான் கலஸ்திர ஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுவார். புதன் பகவானும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுவாரு. சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறாரு. இந்த மாற்றங்களால் உங்களுக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா நாம இப்ப பார்க்கலாம். வார்த்தைகளை அளந்து பேசுறது போலதான் செலவு செய்யற விஷயத்திலையுமே நீங்க ரொம்பவுமே சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய நபர்களா விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் மன தைரியம் அதிகரிச்சு காணப்படக்கூடிய காலகட்டம். எல்லா காரியங்கள்லையுமே நீங்க சிறப்பா செயலாற்றுவது மூலம் சாதகமான வாய்ப்பை பெற முடியும். எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கு நல்ல மரியாதையும் நல்ல ஒரு கௌரவமும் உண்டாகும். எல்லா தரப்பினர்கிட்ட இருந்துமே நல்ல ஒரு ஆதரவு உங்களோட சிறப்பான பணிகளுக்கு கிடைக்கும். நீங்க வந்துட்டு இந்த மாதம் நன்மை தீமைகளை பத்தி கவலைப்படாம தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. நீங்க இப்ப பார்த்தா வச்சுக்கோங்களேன், எப்பொழுதுமே அப்படியே பரபரப்பா செயல்படுவீங்க.
உங்களுக்கு ஏற்பட்டிருந்த ஏற்படும் அனைத்து எதிர்ப்புகளுமே உங்களை விட்டு விலகிடும். இதனால பணவரத்து அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். நீங்க ரொம்ப நாளா விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். காரிய தடை, வீண் அலைச்சலுமே கொஞ்சம் ஏற்படும். கெட்ட கனவுகள் வரலாம். அதே போல திடீர் கோபங்களும் வரலாம். எதிர்பாலினத்திடம் பழகும் பொழுது ரொம்பவுமே கவனமா இருக்கணும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இதுவரைக்கும் காணப்பட்டிருந்த போட்டிகள் குறையும். தொழில் தொடர்பாக இதுவரைக்கும் நீடித்திருந்த தகராறுகள் உங்களை விட்டு நீங்கிடும். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்பொழுது உண்டாகியிருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய நிர்வாக திறமையால சிறப்பான முன்னேற்றம் பெறுவீங்க. உங்களுடைய மேல் அதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு பக்க பலமா இருக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்குமே அதற்கான பாராட்டும் சரிங்க, அதற்கான அங்கீகாரமும் சரி உடனடியா கிடைக்கும். அதுவும் எழுத்து தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆனாலும் அலைச்சல்கள் அதிகமா இருந்தாலுமே கூடுதல் பணி சுமையால கொஞ்சம் டென்ஷனாகவும் காணப்படுவீங்க. ஆனா அதெல்லாம் பெருசா நினைக்காதீங்க. ஏன்னா நிலுவையில் உள்ள தொகை இப்பொழுது உங்களோட கை வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல இதமான சூழ்நிலை இருக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் தோன்றும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளுமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க செய்யும் பணிகள் மனதிற்கு திருப்தியை கொடுக்கும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட இதுவரைக்கும் இருந்த தகராறுகள் உங்களை விட்டு நீங்கிடும். உங்களோட பிள்ளைகளின் செயல்பாடுகள் உங்களோட மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெண்கள் வந்து நீங்க செய்யும் நல்ல காரியங்களுக்கு எல்லா தரப்பினர்கிட்ட இருந்துமே பக்கபலமா ஆதரவு கிடைக்கும். நீங்க வந்துட்டு என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தா நன்மை தீமைகளை பத்தி கவலைப்படாம செயல்படுங்க. அடுத்தவங்களோட செயல்கள் கொஞ்சம் கோபத்தையுமே கொடுக்கும். அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. நீங்க செய்யற பணிகளை சிறப்பா செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நீங்க முன்னேற்றத்தை பெற முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நீங்க எந்த ஒரு காரியத்தையுமே சரியா முடிவுக்கு கொண்டு வர கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். மற்றவங்களோட கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை வரும். அதனால அவங்களால பகையும் வரும். பணவரவு சீரா இருக்கும். காரியங்கள்ல தாமதமா ஏதாச்சும் நடந்தாலுமே அதை பத்தி கவலைப்படாதீங்க. இறுதியில வெற்றி வாய்ப்பு உங்களை வந்து சேரும். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியதா இருந்தாலும் முடிவுல லாபம் கிடைக்கும். அரசியல் துறையில் உள்ளவங்களுக்கு சாமர்த்தியமா எந்த ஒரு பிரச்சனையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். துணிச்சல் அதிகரிக்கும். பண வரத்து திருப்தியை கொடுக்கும். எதிர்ப்புகள் குறையும். எதிர்பார்த்த கடன் வசதி உண்டாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். உழைப்பிற்கு ஏற்ற பலனை அடையக்கூடிய ஒரு உன்னத மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிலுவையில் இருந்த பணமும் கை வந்து சேரும்.
விருச்சிக ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில இந்த பதிவு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். உங்களுக்கு சாதகமாக பல வாய்ப்புகள் அமைய போகுது. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.